என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். பொள்ளாச்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது வீரவேந்தன் பூமி என்ற இந்த அழகான கிராமம். அன்பர்களே, இது ஒரு கற்பனை கிராமம் தான், உண்மை இல்லை. இந்த கிராமம் பல நூற்றாண்டுகளாக வீரவேந்தன் என்ற ஒரு பண்ணையாரின் வம்சாவளியினரின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. மக்கள் பண்ணையாரின் வம்சாவளியினரை அரசர்களாகவே பார்க்கிறார்கள். ஒரு அரசன் தன் மக்களை எப்படி திறம்பட வழி நடத்துவாரோ அதே போன்று அவர்களும் பஞ்சம், பசி, பட்டணி இல்லாத ஒரு அழகான கிராமமாக வீரவேந்தன் பூமியை வழிநடத்தி செல்கிறார்கள் என்றால் மிகையாகாது. அன்பு என்றால் உயிரையும் கொடுக்கும் வீரவேந்தன் பரம்பரை துரோகத்தை ஒருபோதும் மன்னித்ததும் இல்லை. கேட்டால் எதையும் கொடுப்பவர்கள், முதுகில் குத்தினால் உயிரையும் எடுத்து விடுவார்கள். இந்த கிராமத்தில் ஒரு சிறு துண்டு பூமி கூட வீணாக கிடக்காது. ஏதாவது ஒன்று அங்கு பயிரிடப்பட்டிருக்கும். சாலை ஓரம் இருக்கும் அந்த சிறு இடத்தை கூட வீணாக விடாமல் பூச்செடிகளை நட்டு வைத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். வருடம் முழுவதும் கிராமம் பச்சை பசேல் என்றுதான் காட்சியளிக்கும். மக்கள் அனைவரும் எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருப்பார்கள். காலை எழுந்ததும் வேலைகளை ஓடி ஓடி முடித்துவிட்டு ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் வயலுக்கு வந்து விடுவார்கள். காலை 8 மணி வரை பள்ளி கல்லூரிக்கு செல்லும் பிள்ளைகள் வயலில் வேலை பார்த்து விட்டுதான் பள்ளி கல்லூரிக்கு செல்வார்கள். யாரும் யாரையும் இங்கு கட்டாயப்படுத்துவதில்லை. அவரவர் விரும்பிதான் இந்த விவசாயத்தை பார்க்கிறார்கள். அனைவருக்கும் விவசாயம் தெரிந்திருக்க வேண்டும், அதுதான் நம்மை வாழ வைக்கும் என்று இந்த ஊர் நம்புகிறது. அது இன்றளவும் உண்மையாகவே இருக்கிறது. பண்ணையார் வீட்டு ஆண் பெண்களும் வயலில் இறங்கி வேலை செய்வதில் தயக்கம் காட்டுவதில்லை. வருடம் முழுவதும் ஏதாவது ஒன்று பயிராகி கொண்டே இருக்கும். மக்கள் தங்களுக்கு தேவையான தானியங்களையும் காய்கறிகளையும் தங்கள் வீடுகளிலேயே பயிரிட்டுக் கொள்கிறார்கள். இங்கு விளையும் தானியங்களும் காய்கறிகளும் பயிர்களும் தங்கள் தேவைக்கு போக மீதியை வெளியே விற்று விடுவார்கள். வானலாவ உயர்ந்து நிற்கும் மரங்களும் நீர்வீழ்ச்சிகளும் ஆறு, குளம், ஏரிகளும் இங்கு ஏராளம். ஊர் முழுவதும் ஏரி குளங்களை வெட்டி அதில் மழை நீரையும் சேமித்து வைப்பதில் பண்ணையார் வீட்டு ஆட்களும் சரி மக்களும் சரி ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை. அதனாலேயே வருடம் முழுவதும் இந்த கிராமம் பச்சை பசேல் என்று இருக்கும். இப்போது இந்த கிராமம் சூரியவேந்தன் என்ற இளைஞனின் கையில் பத்திரம். அன்பில் அவன் எந்த அளவு சிறந்தவனோ அந்த அளவு வீரமும் கோபமும் அவனுக்கு சொந்தம்.
அவனுக்கு ஒரே ஒரு தங்கை. அவள் பெயர் இளவரசி. அவள் மீது அவன் உயிரையே வைத்திருக்கிறான். அவன் மட்டுமா, அவனது அப்பா அம்மாவுக்கும் அவள் என்றால் உயிர். ஏனென்று தெரியவில்லை, ஒரு 5 தலைமுறையாக பண்ணையார் பரம்பரையில் பெண் குழந்தைகளை பிறந்ததில்லை. ஆணாக இருந்தாலும் ஒரே குழந்தைதான், அதற்கு மேல் இல்லை என்ற நிலை. 6வது தலைமுறையில் பிறந்த ஒரே பெண் என்பதால் இளவரசி என்று பெயர் வைத்து ராணியைப் போல் அவளை பார்த்துக் கொள்கிறார்கள். அவள் விருப்பத்திற்கு மாறாக அந்த வீட்டில் மட்டுமல்ல, ஊரில் கூட ஒரு அணுவும் அசையாது. வளமான ஊர் என்பதால் வெளியூரிலிருந்து வேலைக்கு ஆட்கள் வருவதுண்டு. அவர்கள் பண்ணையார் வீட்டு தோட்டத்திலும் ஊர் மக்களின் தோட்டத்திலும் வேலை பார்ப்பதுதான் வழக்கம். வளமான ஊர் என்பதாலேயே திருடர்களின் தொல்லை அதிகமாக இருக்கிறது. உள்ளூரிலிருந்து அல்ல, வெளியூரிலிருந்து தான் திருடர்கள் உள்ளே வருகிறார்கள். பணம், நகை, தானியம் என்று ஒன்று விடாமல் திருடி செல்வதை அவர்கள் வழக்கமாக்கிவிட, அவர்களை தடுத்து தங்கள் ஊரை காப்பாற்ற 300க்கு மேற்பட்ட காவலர்களை வைத்திருக்கிறான் சூரியவேந்தன். அவர்களை வெறும் காவலர்கள் என்று கூறிவிட முடியாது. சிலம்பம், மல்யுத்தம், களரி என்று பலவித வித்தைகளை கற்பித்து சிறந்த வீரர்களாக உருமாற்றி இருப்பவன் அவர்கள் பாதுகாப்பையும் தங்கள் கிராமத்தின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகிறான். அவனிடம் வேலை பார்க்கும் காவலர்கள் உள்ளூர் வெளியூர் என்ற பாகுபாடு இல்லாமல் வலிமைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சேர்க்கப்பட்டவர்களாக தான் இருப்பார்கள். திறமையான ஒரு சிறு படையே அவன் கைவசம் இருக்கிறது எனலாம். சூரியவேந்தனின் வீடு ஒரு அரண்மனை போன்றுதான் இருக்கிறது. வீட்டை சுற்றி அழகான பூங்கா. அது மிகவும் அழகாக பராமரிக்கவும் படுகிறது. அதை பராமரிக்கவே 5 தோட்டக்காரர்களை வைத்திருக்கிறான். அந்த தோட்டத்தில் மான், மயில், முயல், கிளி, மைனா என்று எக்கச்சக்கமான மென்மையான பறவைகளும் விலங்குகளும் வாசம் செய்கின்றன. அந்த கிராமத்திலேயே பள்ளியும் கல்லூரிகளும் உண்டு. ஆனாலும் அவை அனைத்தையும் விட்டுவிட்டு தன் தங்கை விரும்பினாள் என்ற ஒரே காரணத்திற்காக அவள் விரும்பிய படிப்பை படிப்பதற்காக அவளை கோயம்புத்தூர் அனுப்பி படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறான் சூரியவேந்தன். அவள் தினமும் காரில் தான் கல்லூரி சென்று வருவாள். இளவரசி என்ற பெயருக்கு பொருத்தமான உடைகளையும் நகைகளையும் அணிந்து அவள் கல்லூரி சென்று வருவது கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். ராணி போல் இருப்பவளே ஆனாலும் அவளும் விரும்பும் போது வயலில் இறங்கி வேலை பார்ப்பாள். நாற்று நடுவது, களை எடுப்பது, விதை விதைப்பது என்று அனைத்தும் அவளுக்கும் அத்துப்படி. மாலை 5 மணி. தன் தேயிலை தோட்டத்திலிருந்து இப்போதுதான் வீடு திரும்புகிறான் சூரியவேந்தன். அவன் வரவுக்காக வாசலிலேயே காத்து நிற்கிறாள் இளவரசி. அவனது கார் வந்து நின்றதும் ஓடி காரின் அருகில் வந்தவள் காரில் இருந்து சூரியவேந்தன் இறங்கியதும் அவனை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். இளவரசி, என்னாச்சு? பதற்றத்தோடு அவளை தன் மார்போடு அணைத்தபடியே அவன் கேட்க, அண்ணா, எங்க காலேஜ்ல சந்திரமதினு ஒரு பொண்ணு இருக்கா அண்ணா. அவ ஏன் கிளாஸு கூட இல்ல, ஆனா எப்ப பாரு என்ன வம்பு கிழுத்துட்டே இருக்கா. அவ என்ன கிண்டல் பண்றதை கேட்டு அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப அவமானமா இருக்குண்ணா. என்ன, உன்னை பார்த்து சிரிக்கிறாங்களா?
ஆமண்ணா. அப்படி அவ உன்னை என்ன சொல்லி கிண்டல் பண்றா? அண்ணா, நான் போட்டுட்டு போற ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்குல்ல? ஆமா, அததான் எப்பவும் கிண்டல் பண்றா. அதுதான் என்ன சொல்லி கிண்டல் பண்றான்னு கேட்டேன். இளவரசின்னு பேர் வச்சுக்கிட்டா இப்படி இளவரசி மாதிரி தினமும் வாடகைக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு காலேஜ் வரணுமா? நாங்க எல்லாம் யூனிஃபார்ம்ல தானே வரோம், அதே மாதிரி நீயும் யூனிஃபார்ம்ல வந்தா என்ன? இதையெல்லாம் ஏன் தேவையில்லாம வாடகைக்கு எடுத்து காசை வேஸ்ட் பண்ற? ஒரு நாள் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு நீ வாடகை கொடுக்கற காசுல நல்ல சுடிதார் 4-5 எடுத்துக்கலாமே அப்படின்னு கேக்குறான்னா. அதை கேட்டு அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க. எனக்கு அப்படியே ஆத்திரமா வரும். இதெல்லாம் உன்னோட சொந்த ட்ரெஸ்ன்னு சொல்ல வேண்டியது தானே? சொன்னேன்னா அதுக்கு பொய் சொல்லலாம், அதுக்காக வானம் தொடுற அளவா பொய் சொல்லுவேன்னு கேட்டு கிண்டல் பண்றா. அதை கேட்டும் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்கன்னா. ஒரு தடவை போட்ட ட்ரெஸ்ஸ நீ அடுத்த தடவை போடும்போது 2 மாசம் ஆயிடுது. வாடகைக்கு விடுற ட்ரெஸ் திரும்பவும் உன் கைக்கு வந்து சேரும் போது 2 மாசம் ஆகுது போல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான்னா. எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. அவளுக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணும். இளவரசி, அவளுக்கு உன்னை பத்தி தெரியாது, அதனாலதான் இப்படி பேசுறா. அவளை நீ நம்ம வீட்டுக்கு கூப்பிடு, வந்து வீட்டை பாக்கட்டும், உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டு, அவ சந்தேகம் தீந்துடும். யாரு அவளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட சொல்றியா? எனக்கு அவளை கண்டாலே பிடிக்காது. அவ ஒண்ணும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம், ஆனா அவளுக்கு நல்ல பாடம் புகட்டணும். சரி, புகட்டிடலாம். நாளைக்கு நம்ம காவலர்கள் 4-5 பேரை உன் கூட அனுப்புறேன். அவளுக்கு நீ யாருன்னு அவங்க புரிய வைப்பாங்க. அது போதும்ல? போதும் தான், ஆனா சின்னதா அவ கண்ணு சிவக்க ஒரு அறையாவது விடணும்னா. சிரித்தவன், உன்னை கிண்டல் பண்ணதுக்காக அவளை உண்டு இல்லைன்னு பண்ண எனக்கும் ஆசைதாம்மா. ஆனா பொண்ணு இல்லையா, உன்ன மாதிரியே அவளும் அவங்க வீட்டுல ராணியாதான் இருப்பா, விட்டுடலாம். அவளை எச்சரிச்சும் அவ உன்னை கிண்டல் பண்ணிட்டே இருக்கான்னா அதுக்கப்புறம் நீ ஏன் அவளை சும்மா விட சொன்னாலும் நான் சும்மா விட மாட்டேன். இது போதுமா? இது போதும்னா என்றவளின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. காசி, பரமேஸ்வர் என்று சூர்யா உரக்க அழைக்க அந்த வாட்ட சாட்டமான இரு இளைஞர்களும் அவன் முன் வந்து நின்றனர். சார் சொல்லுங்க, ஒருவன் கூற. நீங்க 2 பேரும் கோயம்புத்தூர் தானே? ஆமா சார். உங்க ஊர்க்காரி ஒருத்தி இளவரசி பத்தி தெரியாம இளவரசி கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்காளாம். அவளை என்ன ஏதுன்னு விசாரிங்க. இளவரசி யாரு என்னன்னு அவளுக்கு புரிய வைங்க. இனிமே இளவரசிய மரியாதை இல்லாம பேசவோ கேலி செய்யவோ செஞ்சா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறன்னு சொல்லி வைங்க, அவன் கூற. ஓகே சார், நாங்க பாத்துக்கிறோம் என்ற காசி இளவரசியை பார்த்தான். அந்த பொண்ணு போட்டோ ஏதாவது உங்ககிட்ட இருக்கா என்று கேட்டான். அவ போட்டோவை நான் எப்படி என் செல்போன்ல எடுப்பேன்?
எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. சரி அப்படின்னா நாங்க நாளைக்கு காலேஜ் வரும்போது அந்த பொண்ணை காட்டுங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். சரி என்றாள் இளவரசி. இப்போ ஓகேவா? சூர்யா கேட்க, டபுள் ஓகேனா என்றவளை அணைத்தபடியே வீட்டிற்குள் சென்றான் சூர்யா. மறுநாள் காலை இளவரசி கல்லூரி புறப்பட்டு விட்டாள். அவள் காரின் பின்னால் 4-5 காவலர்கள் ஜீப்பில் புறப்பட, அண்ணா காசி பரமேஸ்வர் 2 பேரை மட்டும் இன்னைக்கு அனுப்புனா போதும் என்றாள் இளவரசி. சரிம்மா என்று சூர்யா கூற அவர்கள் இருவர் மட்டும் ஜீப்பில் புறப்பட்டனர். கல்லூரியை எட்டியதும் வாசலை தாண்டி நடந்து செல்லும் அந்த பெண்ணை சரோஜா என்று அழைத்தாள் இளவரசி. திரும்பி பார்த்தவளை காரில் இருந்து இறங்கியபடியே கை காட்டி அருகில் அழைத்தாள். அவளும் இளவரசி அருகில் வர, சரோஜா உங்க கிளாஸ்ல படிக்கிற சந்திரமதி போட்டோ உங்ககிட்ட இருக்கா? இளவரசி கேட்டாள். சந்திரமதி என்ற பெயரை கேட்டதும் சந்திரமதியா என்று முணுமுணுத்தபடி காசி பரமேஸ்வர் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இருக்கு இளவரசி என்றாள் சரோஜா. அத கொஞ்சம் காட்டுறியா? இளவரசி கேட்க அந்த பெண் தன் செல்லை எடுத்து சந்திரமதியின் புகைப்படத்தை காட்டினாள். அழகான காந்த கண்ணழகியை கண்டு காசி பரமேஸ்வரின் முகத்தில் ஈ ஆடவில்லை. இவதான் சந்திரமதி என்றாள் இளவரசி. சரிங்க, நீங்க உள்ள போங்க, நாங்க இவளை பார்த்து என்ன ஏதுன்னு கேக்குறோம் காசி கூற, என்ன ஏதுன்னு கேட்டா மட்டும் போதாது, இனிமே அவ என் பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது, அப்படி மிரட்டணும். சரி மேடம், நாங்க பாத்துக்கிறோம் இருவரும் ஒரே குரலில் கூற கல்லூரிக்குள் சென்றாள் இளவரசி. டேய் என்னடா இது, நம்ம தங்கச்சி போட்டோவை காட்டுறாங்க? காசி கேட்க, டேய் சத்தமா பேசாதடா, டிரைவர் ரவி காதுல விழுந்துட போது, அவன் நம்ம வேலைக்கு உள்ள வச்சிடுவான் காசியை அடக்கினான் பரமேஸ்வர். இப்ப என்னடா பண்றது? ரவியை இங்கேயே நிக்க வச்சுட்டு நாம மட்டும் உள்ள போய் மதிய கூப்பிட்டு இளவரசி பத்தி சொல்லி வாழை சுருட்டிட்டு இருக்க சொல்லலாம் பரமேஸ்வர் கூற, ரவி நீ இங்கே இரு, நாங்க போய் அந்த பொண்ணை எச்சரிச்சுட்டு வரோம் காசி கூற, சரி நான் இங்கே இருக்கேன் என்று ரவி கூற இருவரும் கல்லூரியை நோக்கி நடந்தனர். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.